இந்த மேடை கிடையாது அது எப்பயுமே சொல்றதுதான் அந்த சின்ன படத்தை எங்களை கொண்டு போய் பொசிஷன் பண்ணி ஒரு தயாரிப்பாளராக என்னுடைய தம்பிய ஒரு ஒரு திரைத்துறை ஒரு சின்ன நடிகரா எனக்கு ஒரு அறிமுகம் கொடுத்தாரு அதுக்கப்புறம் என்ன பண்றதுன்னு தெரியல கதை கேட்டுக்கிட்டு இருந்தோம் அப்போ தாஸ் ராமசாமி டோரா இயக்குனர் அவர்கள் வந்து நீ நிறைய கதை கேட்கறதா சும்மா இந்த கதையை கேளு அப்படின்னாரு அப்பதான் சக்திவேல் சார் வந்து எனக்கு அந்த கதை சொன்னாரு சொன்ன உடனே நான் பயங்கரமா என்கேஜ் ஆயிட்டேன் ஆனால் இந்த படம் பண்ணணும்னா ஒரு குறிப்பிட்ட பொருள் செலவாகும் இந்த விஷன் வந்து ப்ரொடியூசர்ஸ்க்கு தேவை எப்பயுமே புதுமுகங்கள் பண்ணாதான் ஒர்க் அவுட் ஆகும் பெரிய ஸ்டார் பண்ணால் ஒர்க் அவுட் ஆகாது எப்படி நான் கன்வின்ஸ் ஏன்னா எங்க பண்ணாலும் அறிமுகமா இது பிசினஸ் ஆகாது அப்படின்னு சொல்லுவாங்க சரி நான் இந்த கதையை வந்து என்னுடைய தங்கை வந்து சின்ன வயசுலயே நாங்க வந்து நிறைய கூத்து நீங்க பார்த்துருப்பீங்க எங்களுடைய கூத்து கலைஞர் அவர்கள் எல்லாரும் வந்து இங்க உங்களுக்கு அறிமுகம் பண்ணனும் அது எங்களுக்கு பெரிய ஆசை ஐயா ஏழுமலை ஐயா அவர்களுடைய கூத்து தான் தெருக்கூத்துல தான் நாங்கள் வந்து நடிப்பு பயின்று வந்தோம் ஸோ இவங்க உங்ககிட்ட உங்க முன்னாடி அவங்களை கொண்டு வந்து நிறுத்தணும் அப்படின்றது தான் ஏழுமலை ஐயா அவர்கள் இல்லை அவங்களுடைய மகன்கள் தான் இவங்க ரெண்டு பேரும் ஸோ நீங்க உங்க முன்னாடி காட்டணுன்ற ஒரு ஆசை இன்றைக்கி நடந்துருச்சு தங்கச்சிக்கிட்ட இந்த மாதிரி ஒரு கதை கேட்டேன் அப்படின்னு சொல்லி போன்லயே சொல்றேன் சொன்ன உடனே அவங்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருச்சு தம்பி சபரீஷ்கும் ரொம்ப பிடிச்சிருச்சு மூணு பேரும் டிஸ்கஸ் பண்றோம் எங்களுக்கு தெரியும் இது பெரிய ரிஸ்க்கு சார் தான் நம்ம பட் இந்த மாதிரி ஒரு கதையை ஒரு சேலஞ்சு இருக்குன்னு தயாரிப்பாளர்கள் ஃபீல் எனக்கும் நடிக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு ஒரு புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் தமிழ்நாட்டில இருந்து கேரளாக்கு போறாங்க அங்க அவங்க படுற கஷ்டம் இந்த மாதிரி வாழ்க்கையை நான் டே டு டே லைஃப் நான் பார்த்தது கிடையாது சோ இதை வந்து இயக்குனர் சொல்லும்போது எனக்கு அது அதை ஒரு சேலஞ்சா எடுத்து பண்ணணும்னு பண்ணோம் டெபினட்டா ரொம்ப நல்லா வந்திருக்கு இது நாங்க மூணு பேர் மட்டும் யோசிச்சதே அடுத்தது டீமா எல்லாரும் சேர்ந்து இது ஒரு மேஜிக் மாதிரி அமைஞ்சது எல்லாமே எப்படி சொல்றது எல்லாமே அமைஞ்சு கடைசியில் சக்திவேல் அண்ணன் அவருடைய நான் ரிலீஸ் பண்ணி தரேன்னு சொல்லி அந்த படம் போய் இன்னைக்கு போய் சூப்பர் ஸ்டார் வரைக்கும் போய் அவர் போய் அந்த அந்த டீசரை பார்க்கும்போது எங்களுக்கு அவ்வளவு பெரிய ஒரு அங்கீகாரமா அதை நாங்க நினைக்கிறோம் சார் பார்த்துட்டு ட்ரெய்லர் பார்த்த உடனே டெஃபினட் ஹிட் சக்திவேல் டெபினெட் ஹிட் அப்படின்னாரு அது வந்து அன்னைக்கு ஃபுல்லா அவர் தூங்கவே இல்லை ட்ரெய்லரில் எங்களால ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் உங்களை வந்து என்கேஜ் பண்ண முடிஞ்சது நிச்சயமா படத்துலயும் நினைக்கிறேன் திரைப்படம் இந்த படம் நாங்க பண்ணிட்டோம் இருபத்தி ஏழாம் தேதி திரையரங்குகளை வருது நீங்க பார்த்த உங்களுக்கு முன்னாடி உங்களுக்கு முதல்ல ஃபர்ஸ்ட் ஷோ வந்து நீங்க தான் பாப்பீங்க நீங்க பார்த்துட்டு உங்களுடைய உண்மையான விமர்சனங்களை நீங்க வைங்க அதை நாங்க கற்றுக்குறோம் கத்துக்கிட்டு அடுத்த படத்துல நாங்கள் எங்களை மெழுகை ஏதிக்கிறோம் இதெல்லாம் சொல்லிட்டு நினைக்கிறேன் சக்தியால் எல்லாமே சொல்ல என கூட நடித்த இதயகுமார் அப்புறம் அஜய் இவங்க ரெண்டு பேரும் எங்க கூட படம் வருவாங்க ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க அஜய் நான் கூட எயிட்டீன் இயர்ஸ்க்கு கீழே இருந்ததுனால தான் மாஸ்டர் ஒரு மாஸ்டர் படத்தில் நடிச்சிருக்காரு அதனால மாஸ்டர் அஜய் அப்படின்ட்டு ஆனா நிச்சயமா அலங்கு படம் வந்த அப்புறம் அலங்கு அஜய் அலங்கு இதயகுமார் அலங்கு ஸ்ரீரேகாமா அலங்கு கொற்றவை ஒரு ஒரு பேர் வருன்ற ஒரு ஆசை அலங்கு குணாநிதியும் வரணும் அப்படின்ட்டு அடுத்து தினேஷ் காசி மாஸ்டர் முடிஞ்ச அளவுக்கு கதையை சொல்லாம இங்க பேசிட்டாரு ஆனா அடி எனக்கும் அப்பானி சாரத்துக்கும் அடி வாங்கின அடி எங்களுக்கு தான் தெரியும் அந்த மாதிரி இப்போ வரைக்கும் எனக்கு ஒரு பேக் பெயின் இருக்கும் இந்த படத்தை அதனை ஒரு ஒரு விழுப்புண்ணா வச்சுக்கிறோம் மாஸ்டர் அப்புறம் இங்க பேசிட்டு போனேன் மிஷ்கின் சார் அவர்களுக்கு ரொம்ப நன்றி நாங்க கேட்டவொடனே எங்களுக்கு நேரம் ஒதுக்கி வந்து பார்த்தாரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்களுக்கு நாங்க நன்றி கடன்பட்டிருக்கோம் நம்ம சிவகார்த்திகேயன் சார் வந்து படத்தை பாராட்டி ட்ரெய்லரை பார்த்த பாராட்டி சொல்லியிருக்காரு சீமான் அண்ணன் எப்பயுமே போன்ல வந்து குணா தம்பி சண்முகன் இந்த நடிச்சிருக்காரு குணா சண்முகன் சொன்னா படம் நல்லா வந்திருக்கு நல்லா வந்திருக்கு பாசிட்டிவா ஐயோ அண்ணா வாய்ஸ் போடுற ரெகுலரா ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட பிரஸ் நோட்ல எங்களை வாழ்த்தி இந்த படம் நல்லா வரணும்னு வாழ்த்திருக்காரு சீமான் அண்ணன் அவர்களுக்கு எங்களுடைய மிகப்பெரிய நன்றி தெருக்கூத்துல ஆரம்பிச்சது சின்னதா நடித்தோம் அடுத்தது ஒரு ஷா ஒரு சின்ன டிராமா பிளேல நடித்தேன் அப்புறம் ஒரு தியேட்டர் பண்ண அப்புறம் ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ண அப்புறம் ஒரு ஃபீச்சர் பிலிம் சின்ன கதாபாத்திரம் பண்ணேன் இன்னைக்கு ஒரு கதையின் நாயகனா அலங்கன்ற ஒரு படத்துல நடிச்சு இது ஒரு ஒரு பெரிய இது இதை அமைத்திருக்கும் முக்கிய காரணம் வந்து எங்களுடைய ஐயா ஐயா ராம்தாஸ் ஐயா அவர்கள்னா அது நான் சொல்லலைன்னா அது தப்பா இருக்கும் இந்த ப்ரெஸ்ஸு நீங்க வந்து பொலிட்டிக்கலா பேசக்கூடாதுன்னு இருக்கு பட் இருந்தாலும் எங்களுடைய தைலாபுர தோட்டத்துல நாங்க இந்த கலைகள்லாம் ஊக்கப்படுத்தி எங்களை இன்னைக்கு நாங்க இந்த அளவுக்கு ஆர்வமா வந்திருக்கோம்னா அதுக்கு காரணம் ஐயா தான் அப்புறம் சங்கமித்ரா அவர்களுடைய பெற்றோர் எங்களை ரொம்ப சப்போர்ட் பண்ற எங்களுடைய டாக்டர் அன்புமணி அவர்களுக்கும் முனைவர் சௌமி அன்புமணி அவர்களுக்கும் என்னை பெற்றெடுத்த தாய்க்கும் தந்தைக்கும் அப்பா இங்கே வந்திருக்காரு தாய்க்கும் தந்தைக்கும் என்னுடைய மனைவி எல்லாருக்குமே எல்லாருக்குமே இது ஒரு ஒரு ரெண்டு டக்குன்னு சொல்லி நான் சொல்லனா யாரைய விட்டுட்டுன்னா கூட அது ஒரு தான் விடுற மற்றபடி மறந்து விடல என்னன்னா நான் ஒரு அனேடமியிலேயே ஒரு போஸ்ட்மார்ட்டமோ ஒரு முதல் பிரசவமோ நான் மருத்துவராக இருக்கிறதுனால அங்கெல்லாம் இல்லாத பதட்டம் ஒரு படத்துல ஒரு கதையின் நாயகனா நடித்து இப்போ உங்ககிட்ட காட்டும்போது ஒரு பெரிய பதட்டம் இருக்கு அந்த பதட்டத்தில் நான் சில பேரை விட்டுருப்பேன் மற்றபடி நீங்கள் அனைவருக்கும் இதை சப்போர்ட் பண்ணணும் இந்த அலங்கு படத்தை நீங்க வெற்றி பெறமா நீங்க இந்த சினிமாவை நீங்க பார்த்து நீங்க கொண்டு போ நிச்சயமா உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புறேன் டிசம்பர் இருபத்தி ஏழு இருபத்தி ஏழு படத்தின் திரைப்படம் வந்து உலகம் ஃபுல்லா சக்தியை என்ன பார்த்துப்பாரு ஆனால் அதுக்கு முன்னாடி முதல்ல உங்களுக்கு நாங்கள் காட்டிடுவோம் நீங்க பார்த்து எழுதிடுவீங்க ஸோ ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கும் சார் குமரேசன் சார் அவர்களுக்கு ரொம்ப நன்றி இந்த நிகழ்ச்சி எல்லாருமே அப்புறம் அபிஷேக் பயங்கரமாக சப்போர்ட் பண்ணுவாரு சீக்கிரம் ஒர்க் பண்ணுவோம் தேங்க்யூ ஸோ மச் தேங்க்யூ எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க தேங்க்யூ லாஸ்ட் இயர்ஸ்ல வந்து மூலமா கண்ட் மூலமாக்கள் இருக்காங்க நல்ல கண்டென்ட் மூலமா தான் ரீச் ஆயிட்டு இருக்கீங்க பெரிய பெரிய படங்கள் வரணும் வாழ்த்து நன்றி வணக்கம் இவர் கையில போட்டு இருக்கிற காப்ப வச்சு தான் எல்லாருமே